சங்கமைத்து தமிழ் வளர்த்த மதுரையிலே தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழை ஒரு தடவை படிச்சு பாரு, சும்மா படிச்சு பாரு. பூரா சொல்றத புதூர் மெடிக்கல்ஸ், மெடிக்கல்ஸ் தமிழ் எழுதியிருக்கு, ஆனா உச்சரிப்பு ஆங்கிலம். அங்க பாரு கண்ணா ஆயில் ஸ்டோர், இங்கிட்டு பாரு, திரும்பு இங்கிட்டு பாரு தம்பி, இங்கிட்டு பாரு தம்பி, நெல்லை அண்ணாமலை, அது என்ன விலாஸ் சமஸ்கிருதம், கீழே அது வெஜிடேரியன், வெஜிடேரியன் ஏதோ ஒண்ணு போட்டிருக்கு, வெஜிடேரியன் எல்லாமே தமிழ்ல தான் இருக்கு, ஆனா உச்சரிப்பு ஆங்கிலம். இதுதான் தம்பி தமிங்கிலம் தங்கிலீஷ். நீ புது மொழியை உருவாக்கி விட்டாய், இதிலிருந்து உயிர்ப்பிக்க ஒரே வழி எனக்கு ஒரே ஒரு வாக்கு செலுத்து, எல்லாத்தையும் சரி பண்ணு. தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி என்கிறார் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். தமிழ் மீட்சியுற தமிழர் எழுச்சியுற எவ்வாறு எதுக்கும் துணிந்தால் தமிழ் மீளும், எல்லாவற்றுக்கும் துணிந்தால் தமிழ் ஆளும். இதை நீ கவனத்தில் வச்சுக்கிட்டு சொல்லு. தமிழ் வாழணுமா? ஒரு தமிழன் ஆளணும். அது தமிழ்னா என்னன்னு தெரிஞ்ச தமிழன் ஆளணும். அது ரொம்ப முக்கியம் இல்ல. முன்னன் தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர், மூத்த தமிழ் மொழி குணர்வில் மூத்தவர், தென்னன் பாண்டியன் குடிமையர், திசையெல்லாம் பரந்துலக இழந்தவர், இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர், இன்னிசை நாவலன் தேயத்து இறைமையர், என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள். தெரிஞ்சு பண்ணுங்களா?